Hello aspirants, welcome to Sangeetha T N P S C. Previous வீடியோவில் திரிகடுகம் பற்றி பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் ஆசாரக்கோவை இதை பற்றி ஃபுல் டீட்டெயில்ஸ் பார்க்கலாம் வாங்க. ஆசாரக்கோவை ஒழுக்கங்களை அடுக்கி கூறும் நூல், அதாவது நல்லொழுக்கங்களின் தொகுப்புன்னு சொல்லுவாங்க, அதுதான் ஆசாரக்கோவை. ஆசிரியர் பார்த்திங்கன்னா பெருவாயில் முள்ளியார். இவர் வந்து ஒரு சைவ சமயத்தை சேர்ந்தவர். ஆசாரக்கோவை மொத்தம் வந்து நூறு பாடல்கள் கொண்டது. அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சிறு சிறு செயல்களையும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று விரிவாக கூறும் நூல் ஆசாரக்கோவை. அதாவது நோட் பண்ணிக்கோங்க, அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சிறு சிறு செயல்களையும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று விரிவாக கூறும் நூல். இது அப்படியே கொஷனில் கேட்கலாம், ஸோ நோட் பண்ணிக்கோங்க. அன்றாட வாழ்க்கையில் செய்யும் சிறு சிறு செயல்களையும் எந்த முறையில் செய்ய வேண்டும் என்று விரிவாக கூறும் நூல் எதுன்னா ஆசாரக்கோவை. இதற்கான வேறு பெயர் வந்து நல்லொழுக்கங்களின் தொகுப்பு. மேற்கோள்கள். இது வந்து குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா என பலவும் கலந்த நூல். பாருங்கள், இது வந்து ஸ்கூல் புக்கில் உங்களுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க, நோட் பண்ணிக்கோங்க. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா என பலவும் கலந்த நூல். மொத்தம் வந்து வெண்பாவால் இயற்றப்பட்ட நூல் ஆசாரக்கோவை. அதில் பல வெண்பா கொடுத்துருக்குறாங்க. குறள் வெண்பா, சிந்தியல் வெண்பா, நேரிசை வெண்பா, இன்னிசை வெண்பா, பஃறொடை வெண்பா. அப்புறம் ஆசாரக்கோவை நூலில் உள்ள மேற்கோள்கள் கொடுத்துருக்காங்க, வாங்க பார்க்கலாம். விருந்தினர் மூத்தோர் பசு சீரை பிள்ளை இவர்க்கு ஊன் கொடுத்தல்லால் உண்ணாரே என்றும் ஒழுக்கம் பிழையாதவர். அதாவது விருந்தினர் மூத்தோர் பசு சீரை பிள்ளை இவர்க்கு ஊன் கொடுத்தல்லால் உண்ணாரே என்றும் ஒழுக்கம் பிழையாதவர். நெக்ஸ்ட் பாருங்க, கைப்பனை எல்லாம் கடை தலை தித்திப்ப மெச்சும் வகையால் ஒளிந்த இடையாக துய்க்க முறை வகையால் ஊன். பகல் தெற்கு நோக்கார் ரா வடக்கு நோக்கார் பகற்பொய்யார் தீயுனுள் நீர். உமிழ்வும் உயர்ந்துளி ஏறலும் பாக்கும் வகையில் உரையும் வளர்ச்சியும் ஐந்தும் புணரார் பெரியார் அகத்து. ஸோ நோட் பண்ணிக்கோங்க, இது வந்து பல முறை படிச்சுட்டே இருந்தீங்கன்னா தான் மனதில் பதியும். ஏன்னா ஃபஸ்ட் லைன் மட்டும் ஞாபகம் வச்சுக்கோங்க. விருந்தினர் மூத்தோர் கைப்பனை எல்லாம் கடை, அப்புறம் பகல் தெற்கு நோக்கார் உமிழ்வும் உய்ந்துளி ஏறலும், இப்படி ஸ்டார்ட் பண்ணிச்சுன்னா அது ஆசார கோவை. நெக்ஸ்ட் பாருங்கள், பழமொழி நானூறு. ஆசிரியர் முன்றுறை அரையனார். பழமொழி நானூறு ஆசிரியர் பேர் என்னது? முன்றுறை அரையனார். இவர் வந்து சமண சமயத்தை சார்ந்தவர். முப்பத்தி நான்கு அதிகாரங்களில் நானூறு பாடல்களை கொண்டது. பழமொழி நானூறு மொத்தம் முப்பத்தி நான்கு அதிகாரங்களில் நானூறு பாடல்களை கொண்டது. ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி உள்ளது. நம்ம வந்து லோயர் ஸ்டாண்டர்டில் பார்த்துருப்போம். ஒன்றாகும் ஒன்றிலோ இல், அதாவது மாறி ஒன்றிருந்து வறண்டிருந்த காலத்தும் அங்கவை சங்கவை, அதாவது பாரியின் ம மகள்கள் வந்து நல்விருந்து நல்கினர் அப்படின்ற மாதிரி வந்து கொடுத்துருக்குறாங்க. அந்த ப அந்த கொடுத்துருக்குற அந்த பாடலில் கடைசியில் வந்து ஒன்றாகும் ஒன்றிலோ இல், அதாவது ஒன்றுமில்லாத வீடு எதுவும் இல்லை அப்படின்ற பழமொழி வந்து கொடுத்துருப்பாங்க. ஸோ ஒவ்வொரு பாட்டின் இறுதியிலும் ஒரு பழமொழி உள்ளது. அது வந்து பாட்டின் இறுதியில் தான் இடம்பெற்றிருக்கும். இதன் பழமொழிகள் அனைத்தும் இலக்கிய பழமொழிகள் ஆகும். ஸோ பழமொழிகள் அனைத்தும் என்னது? இலக்கிய பழமொழிகள். தொல்காப்பியர் பழமொழியை முதுசொல் என்று குறிப்பிடுகிறார். இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். தொல்காப்பியர் வந்து பழமொழியை முதுசொல் என்று குறிப்பிடுகிறார். சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல். பதினெண் கீழ்கணக்கு நூல்களுள் வரலாற்றை மிகுதியாக தரும் நூல். இது இம்பார்ட்டன்ட் இன்ஃபர்மேஷன். பதினெண் கீழ்கணக்கு நூல்களிலேயே வரலாற்றை வந்து அதிகமாக தரும் நூல் வந்து என்னது? பழமொழி நானூறு. இதே மாதிரி பதினெண் மேல்கணக்கு நூல்களில் வரலாற்றை வந்து அதிகமாக கூறும் நூல் எது பார்த்தீங்கன்னா அகநானூறு. So important. அதே மாதிரி சங்ககால மன்னர்கள், புலவர்கள், மூவேந்தர்கள் பற்றிய குறிப்புகளை கொண்ட நூல். அதாவது மன்னர்களை பற்றி சொல்லியிருக்காங்க, மூவேந்தர்களை பற்றி சொல்லியிருக்காங்க, புலவர்கள் பரிசில் பாடி பா பாடல் பாடி பரிசில் பெறுவாங்க இல்லையா புலவர்கள், அவங்கள பற்றி மெயினாக சொல்லியிருக்கிறாங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், நீதி நூல்களுள் திருக்குறள் நாலடியாருக்கு அடுத்து புகழ்பெற்ற நூல். So very very important. நீதி நூல்களுக்கு அடுத்து வந்து நம்ம திருக்குறளுக்கு அடுத்து நாலடியாரை சொல்லுவோம். நாலடியாருக்கு அடுத்து நம்ம பழமொழி நானூறை சொல்லுவோம். அந்த அந்த அளவுக்கு வந்து சிறப்பு வாய்ந்த நூல் பழமொழி நானூறு. இதோட மேற்கோள்கள் பார்க்கலாம். அணியெல்லாம் ஆடையின் பின். ஸோ இதில் இந்த கொடுத்துருக்கிற மேற்கோள் எல்லாமே வந்து பழமொழி. ஸோ இது கண்டிப்பாக கேட்கறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது. பாருங்கள். அணியெல்லாம் ஆடையின் பின், இறைத்தோறும் ஊறும் கிணறு, கடன் கொண்டும் செய்வார் கடன், கற்றலின் கேட்டலே நன்று, குலவிச்சை கல்லாமல் பாகம் படும், குன்றின் மேல் இட்ட விளக்கு, தனிமரம் காடாதல் இல். ஸோ இது பாருங்கள், இப்போ நடந்து முடிந்த ரீ ரீசெண்டாக நடந்து முடிந்த குரூப் ஃபோர் எக்ஸாமில் கேட்டிருப்பாங்க. தனிமரம் காடாதல் இல் அப்படின்னு என்னது? பகையை நீக்குதல். நெக்ஸ்ட்டு பாருங்கள், திங்களை நாய் குரைத்தற்று நிறைக்குடம் நீர் ததும்பல் இல், நுணலும் தன் வாயால் கெடும் பாம்பரியும் பாம்பினக்கால். பாம்பரியும் பாம்பினக்கால் இது கூட வந்து போன போன இயர் குரூப் டூவில் கேட்டிருந்தாங்க. முறைக்கு மூப்பு இளமை இல். முறைக்கு மூப்பு இளமை இல். இது வந்து யாரை பற்றி சொல்லியிருக்கிறாங்கன்னா கரிகாலனை பற்றி சொல்லியிருக்காங்க. முறைக்கு மூப்பு இளமை இல், இது வந்து கரிகாலன் வந்து ரொம்ப இளமையாக இருப்பார்ன்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட்டு பாருங்கள், சிறுபஞ்ச மூலம்.
இது வந்து என்னது? மருந்தால் பெயர் பெற்ற நூல். பஞ்சம் என்றால் ஐந்து என்று பொருள், மூலம் என்றால் வேர் என்று பொருள், வேரால் பெயர் பெற்ற நூல். ஆமாம், பஞ்சம்ன்ற போது வேரை குறிக்கின்ற போது அந்த தலைப்பிலே வந்து வே வேர் இடம் பெற்றிருப்பதால் இது வேரால் பெயர் பெற்ற நூல். ஐந்து வேர்கள் என்னென்னா கண்டங்கத்திரி, சிறுவழுதினை, பெருமல்லி, சிறுமல்லி, நெருஞ்சி. இங்கே சிறுநெருஞ்சின்னு கொடுத்துருக்குறாங்க. அதே மாதிரி இங்கே சிறுவழுதுணைன்னு இருக்குங்க இல்லையா, கண்டங்கத்திரி, சிறுவழுதுணை என்ன இன்னும் வேறு பேர் வந்து சிறுவழுதினை. அதுக்கு வந்து வேறு பேர் வந்து ஸ்கூல் புக்கில் கொடுத்துருப்பாங்க, எனக்கு சரியாக ஞாபகம் இல்லை. உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட்டில் சொல்லுங்கள். நெக்ஸ்ட்டு பாருங்கள், சிறுபஞ்சமூலத்தின் ஆசிரியர் காரியாசான். இவர் வந்து சமண சமயத்தை சேர்ந்தவர். இவரும் வந்து திணைமாலை நூற்றி ஐம்பது இயற்றிய கனி மேதாவியாரும் சமகாலத்தவர். அவரும் வந்து சமணம் சமயத்தை சார்ந்தவர். அது சமண சமயம்னா அந்த கொல்லாமை முதலிய அறக்கருத்துக்களை சொல்கிறது தான் வந்து சமண சமயம். சிறுபஞ்ச மூலம் மொத்தம் வந்து நூற்றி ரெண்டு பாடல்கள் கொடுத்துருக்குறாங்க. ஸோ இது வந்து சிறுபஞ்ச மூலம் வந்து தொண்ணூற்றேழு பாடல்கள்ன்ற மாதிரி வந்து நாம் வந்து ஸ்கூல் புக்கில் படிச்சிருக்கோம். ஸோ இது என்னன்னு பார்த்துட்டு நோட் பண்ணிக்கோங்க. தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது என்று கூறுகிறது. அது பாருங்கள், இந்த இந்த கோட்ஸ் நோட் பண்ணிக்கோங்க. அதாவது தோல் கன்றை காட்டி பசுவை கறக்கும் பழக்கம் கொடியது என்று கூறும் நூல் சிறுபஞ்ச மூலம். ஸோ இது வந்து எப்படின்னா பஞ்ச பஞ்சமாக இது கொஞ்சம் ஷார்ட்கட்டாக கொஞ்சம் சில்லியாக தான் இருக்கும். இது எனக்கு தெரிஞ்சது சொல்கிறேன். அதாவது பஞ்சம், சிறு பஞ்ச மூலத்தில் இருக்கிற பஞ்சம் இருக்குங்க இல்லையா? ஸோ பஞ்ச காலத்தில் வந்து ப பஞ்சம் ரொம்ப ரொம்ப பஞ்சமாக இருக்கிறாங்க. ஸோ கன்று தோல் கன்றை காட்டி பால் கறந்துக்கிறாங்க அப்படின்ற மாதிரி ஞாபகம் வச்சுக்கோங்க. மே மேற்கோள்: நூற்கு ஏய்ந்த சொல்லின் வனப்பே வனப்பு, பேதைக்கு உரைத்தாலும் செல்லாது உணர்வு. ஸோ மேற்கோள் வந்து ரெண்டு தான் கொடுத்துருக்குறாங்க. நூற்கு ஏந்த வனப்பே வனப்பு, அதே மாதிரி பேதைக்கு உரைத்தாலும் செல்லாது உணர்வு. அறிவில்லாதவங்களுக்கு நம்ம என்ன தான் சொ சொன்னாலும் வந்து எந்த பயனும் இல்லைன்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. ஸோ நோட் பண்ணிக்கோங்க.